ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம CJ Queen ஹனியில் இன்னைக்கு நம்ம CBRTIயில் இருக்கோம். Central Bee Research and Training Institute. இங்கே வந்து நம்ம வந்து ஒரு மாதத்துக்கான பீ கீப்பிங் கோர்ஸ் நம்ம படிக்க வந்திருக்கோம். இந்த கோர்ஸில் வந்து ஃபஸ்ட் டே சார் வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்மளோட நாலேஜை வந்து ஷேர் பண்ண சொன்னாங்க. செரினா இண்டிகா அப்படிங்கிறது மார்த்தாண்டம் தேன்பெட்டியோட இது வந்து ஜனதா பி பாக்ஸ்.
आप जाना जाता
அந்த பாக்ஸோட டீட்டெயில்ஸ் பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு அதில் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி இங்கே எல்லாமே ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே Pune யில் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே அதிகமாக மராத்தி அண்டு ஹிந்தி தான் பேசுகிறாங்க. நம்ம தமிழில் Tamil Nadu லேருந்து வந்தனால நமக்கு ஹிந்தி சுத்தமாக தெரியாது. இருந்தாலும் ஓரளவில் எனக்கு தெரிஞ்ச தமிழ், இங்கிலீஷு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி, அது எல்லாம் சேர்த்து என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாமே இந்த டீட்டெயில்ஸை பற்றி ஷேர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சார் வந்து ராயல் ஜெல்லி எப்படி எடுக்கிறது, பீ வெனம் எப்படி எடுக்கிறது, அதனால் என்னென்ன யூஸு அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. பேசிக் வந்து நம்ம ஒரு நாளில் கற்றுக்கிட்டோம். Thank you friends, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.